நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். முடவாட்டு கால் கிழங்கு மூட்டு வலிக்கு, கை கால் குடைச்சலுக்கு, இதுக்கெல்லாம் அற்புதமான ஒரு கிழங்கு. பாண்டிச்சேரியிலிருந்து மயிலம் போகிற வழியில் திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு அந்த இடத்துக்கு வந்தோம். ஒரு கிலோ முந்நூறுரூபா. அப்படியே தோலை சீவிட்டு அவிச்சு சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அப்புறம் சூப்பு வச்சு குடிக்கலாமா, மட்டன் சூப் வைக்கிறோம் இல்லையா, அதை போல் மட்டன் சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதை அவிச்சு காய வச்சு பொடி பண்ணி வச்சா கூட எப்போனாலும் நம்ம வந்து டீயில் போட்டோ பாலில் போட்டோ சாப்பிட்லாமா. உடம்புக்கு ரொம்ப நல்லதான் இது முடவாட்டு கால் கிழங்கு, இயற்கையாக கிடைத்த பொருள். பாருங்க, கழுத்து வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, குதிகால் வலி, ஆக எலும்புக்கு மிகவும் ஏற்ற ஒரு பொருள். வாய்ப்பு கிடைச்சா வந்து ப பயன்படுத்தி பாருங்கள். கிலோ முந்நூறுரூபா. ஆனால் கேட்டால் குறைச்சும் கொடுக்குறாங்க. இந்த இடம் வந்து கூட்டுரோடு, திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு போகிற வழியில் இந்த இடம் இருக்குது. நமது பாண்டிச்சேரி டோல்கேட், மொரட்டாண்டி டோல்கேட்டு கிட்ட இந்த கடை இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. வசதிக்கு பரவாயில்ல, ப அந்த கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.